ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ரோ கபடியோட ஆக்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வருஷத்துக்கான ப்ரோ கபடி சீசன் 11ஓட பிளேயர் ஆக்ஷன் 15, 16இல் நடக்க போகுது ஆகஸ்ட்டில். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிளேயர் ரிட்டைன்ஸ் எல்லாம் அந்தந்த டீம் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. ஸ்டார் பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா அந்த அணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் 5 பிளேயர் பார்த்தீங்கன்னா முக்கியமான பிளேயராக இருப்பாங்க இந்த ஆக்ஷனில். Puneri paltan போன வருஷம் பார்த்தீங்கன்னா சாம்பியனாக இருந்தாங்க. அதுக்கு முக்கிய காரணமாக பார்த்தீங்கன்னா முகமது ரசா சாதுலு தான் இருந்தார். நல்ல டிஃபெண்டராகவும் வந்து புனேரி பல்டனை வின் பண்ண வச்சிருந்தாரு. அவரை பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாதுலுவை எடுக்க நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. இல்லாட்டி புனேரி பல்டனே பார்த்தீங்கன்னா ரிட்டைன் கார்டு மூலியமாக ரிட்டைன் பண்ண நிறையவே சான்ஸ் இருக்குது. அதேமாதிரி பெங்கால் வாரியர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டார் பிளேயரான மணிந்தர் சிங்கை பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணல. அவரை பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ஷனில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் செட்டில் பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாங்க மணிந்தர் சிங். ஒருவேளை பார்த்தீங்கன்னா ஆக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா மணிந்தர் சிங் பெங்கால் வாரியர்ஸ்க்கு போகலைன்னா வேறு டீமுக்கு பார்த்தீங்கன்னா எடுக்க நிறையவே சான்ஸ் இருக்குது. குஜராத் ஃபசல் அட்ரஸலியை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி யூபி யோத்தா பர்தீப் நர்வாலை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக அவர் பர்ஃபார்மன்ஸே பண்ணலை. பவன் ஷெராவத்தை பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பவனும் பார்த்தீங்கன்னா போன வருஷம் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரைடிங்கில் அந்த அளவுக்கு கலக்கல. இந்த 5 பிளேயர் போக பார்த்தீங்கன்னா இன்னும் 2 ஸ்டார் பிளேயர்ஸ் இருக்காங்க. சித்தார்த் தேசாய் அண்டு சுனில்குமார். ஜெய்ப்பூர் பார்த்தீங்கன்னா சுனில்குமாரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஹரியானா சித்தார்த் தேசாயை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சுனில்குமார் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் டிஃபெண்டிங் பண்ணார் போன சீசன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்ஷனில் 5 பேர் 1 கோடிக்கு மேலே போயிருக்காங்க. இதில் 5th பிளேஸில் இருக்க பிளேயர் யாருன்னா சித்தார்த் தேசாய் தான். இவரை பார்த்தீங்கன்னா 1 கோடிக்கு வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா 1.6 க்ரோவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபசல் அட்ரஸ்லேயே வாங்கியிருந்தாங்க குஜராத். மணிந்தர் சிங்கை பெங்கால் வாரியர்ஸ் 2.12 கோடிக்கு பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தாங்க. முகமது ரசா சானவே பார்த்தீங்கன்னா Puneri paltan 2.35 கோடிக்கு பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாங்க ஆக்ஷனில். எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதிக விலைக்கு போன இவங்க எல்லாத்தையும் விட அதிக விலைக்கு போன பிளேயர் யாருன்னா தெலுங்கு டைட்டன்ஸ் எடுத்திருந்தாங்க பவன் ஷெராவத்தை 2.60 கோடிக்கு பார்த்தீங்கன்னா ஏலத்தில் எடுத்திருந்தாங்க. இந்த 7 பிளேயரில் தமிழ் தலைவாஸ் எந்த பிளேயர் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் 3 டேஸில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும். ஆக்ஷனை பற்றி அப்டேட் ஒன்றா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.